ஐயோ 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 ஐயோ. அட காய் விட்டு பையா, இதுதான்.
முன்னாடி வேலி வச்ச எப்படி ஆடி கிடக்குறா?
கையறு யாரே கையறா? என்ன பழக்கம்? வெரி வெரி வெரி. எங்க அது? எங்கடா அது?
யாண்டிய போட்டுக்கணும் ஆட்டுறா?
ஐயோயோ, எங்கடா நடக்கும்? எங்க நடக்கும்? பாத்தியா, ஊர்ல உலகத்துல தங்கச்சி பெத்து வச்சுக்கிறானா, யானை மேலையும் குதிரை மேலையும் அண்டால உருட்டு குந்தால அதுல இதுல எதுலடா அடுக்கும்?
அடிப்பாவி, இதுக்கா வாயில அடிச்சுக்கணும் ஆயிரா?
ஐயோ,
ஒரே அண்ணன் தான் ஒரு தங்கைக்காக நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக யானை மீது குதிரை மீது பொன்வரிசைகளை வாரி வாரி கொடுக்குறான். விதி இல்லாத தேவையா இவன் ஏன் கட்சி நடக்கிறா தெரியலையா?
எவன் தாலி அறுபத்துங்க? எவன் தாலி அறுபத்துங்க? நல்லா இருப்பானா? அவன் நல்லா வாழ்வான்ற, அவன் வாழ மாட்டான். அவன் மூளைகளை அறுத்துட்டு வரல.
அவ அறக்கிறாள் இல்லையோ தேவடியா, உன்னை அடுத்த அனுப்ப வைக்கிறா. ஐயா ஐயா
யார் அது? வர சொல்றா, வர சொல்றா.
ஐயா ஐயா ஐயா, வந்து கேளு.
இருப்பானா?
பாவி சொல்லாத.
அதே கீழ்ச்சியா?
ஐயோ,
மணி.
வாங்க உட்காருங்க. ராஜா, என்னங்க உடம்புலாம் டயர்டா இருக்கா?
ஆ.
என்னங்க பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் பூஸ்ட் புருமலி என்னங்க சாப்பிடுறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஒரு பணிவை பார்த்தா என் குடும்பத்தின் குத்து விளக்கடா என் மனைவி.
உங்களுக்கு என்ன வேணும்?
கேட்டதிலே நான் மிரண்டு போய்க்கிறேன் அப்பா. குடும்பத்தின் குத்து விளக்கு உன் பொண்டாட்டிய எத்தனை பேர் இட்டு போய் குத்திங்க வந்தானுங்க தெரியுமா?
குத்து விளக்கு. ஐயோ, ஏய்,
யாரடா சொல்றேன்? ஆம்பளை யார?
பத்தினி பத்தினி தெய்வமடா.
அரா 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 பத்தினியும் இந்த ஊர்ல எத்தினியும் காயில கணக்கு எடுத்தா தான் தெரிய போகுது.
இவளை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம், நான் செய்த பாக்கியம்.
அந்த பாவி என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னார்?
கொலகார பாவி, உன் தங்கச்சிக்கு சீர்வரிசை கொடுத்தது.
என்னடா சொன்னார்?
ஆமா, சீர்வரிசை கொடுத்தோம் உண்மைதானங்க. ஏன் நாத்தனாரு கொஞ்சமா சீர்வரிசை கொடுத்தாரு, உன்னை வாரி வாரி கொடுங்க நான் சொன்னது. இதுல தப்பு?
ஐயோ,
எவ்வளோ
இதுல தப்பு?
எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா, எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
ஏண்டா உனக்கு எங்க வலிக்குது? உனக்கு எங்கடா வலி? நீ சம்பாரிச்சியா?
ஏய்,
நீ முட்டி போட சம்பாரிச்சியா? நீ வாய்ப்பு எடுத்தியா? நீ பாடு எடுத்தியா? என்ன எடுத்த? நீ ஏன் பேசுற? எதுக்கு பேசுவ நீ? என் நாதர் உனக்கு பிடிக்கலையாடா? அவன் என்ன தெரியுமா சொன்னா? அவன் வாரி வாரி கொடுத்தாரு வீட்டுக்காரு, நாளைக்கு பூ மாதிரி ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அது ஆண்டவனுக்கு கூடாதுன்னு சொல்லிட்டு கேக்குறான். அது மட்டுமா, நல்லா தாங்க இவ்வளவு எடுத்துருவா, நல்லா இருப்பா. அவன் நல்லா இருக்க மாட்டான். சாப்பிடுறாங்க அவன் சாப்பிடுறான்.
சொல்ல மேடம், சொல்ல மேடம், இதை பார்த்து சொல்ல மேடம், சொல்ல மேடம். ஒரு வேலைக்கார பையன்
நான் வாயை திறந்திருப்பேம்மா. நான்
என் மனைவி போய் சொல்ல மாட்டாரா? டேய்
என் வாயில கூட பீ வராதுங்க.
டேய், போய் போய் வராது.
ஏன் நாத்தனார் உனக்கு என்னடா விதி?
தங்க தாரகடா என் மனைவி.
இது எப்ப தெரியுமோ?
என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
எப்படியா முண்டை தலைக்காணி மந்திரம் ஏத்திட்டு இருக்கிறாயம்மா.
அலையற அந்த பொட்டை என் நாத்தனார பார்த்து.
நான் போட்டியா? நான் போட்டதான், நான் போட்டதான்ப்பா.
இவன் வாயிற்படி வெளியே இருக்க வேண்டிய ஏன் உள்ள சேர்த்துக்கிறான்?
இவனை வில்லது தப்பு நினைக்கிறேன். வெளியே போட, வெளியே என்ன பழக்கம் அது? ஓவரா பேசுற.
போறம்மா,
போடாது.
ஐயோ,
என்ன என்ன பண்ணிக்கிறவன்
ஊமை படம் ஓட்டிக்கிறேன், ஊமை படம்.
அவன் எப்படி பேசுறான் பாருங்க. அவன் ரொம்ப பேசுறான் அவன்.
அவன் கிடக்கிறான் பாரு. அவன் ஒரு ரூபாய் அவன் அப்படிதான் பேசுவான்.
அவன் என்ன சொன்ன?
ஏய், என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
ஒன்னும் சொல்லப்பா.
என் மனைவி நல்லதுதான் சொல்லியிருப்பார்.
நான் வாயை தந்த குடும்பம் கட்டுப்படணும்னு பாக்குறேன்.
ஆமாங்க. ஏங்க ஒரு அம்மா முறை தானே.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
நான் சின்ன வயசுல நான் வளர்த்த, நீ என்ன உன் இழவை எடுக்கோ. எப்படி பேசுற? ஒரு குடும்பத்தை கெடுத்துருவான் இவன்.
நான் ஏழு எடுக்கிறேன் இந்த வீட்டுல.
இது குடும்பமா கூட்டுறடா.
நீ செத்தா தாண்டி இந்த வீட்டுல ஏழு.
ஐயோ ஐயோ
அவள் இருந்து விட்டால் நானும் அவருடன் இருந்து விடுவேன்.
ஐயோ.
பையன் எதை கண்டு ஆடுறான் தெரியலமா. அவ செத்துட்டா அவன் என்ன? சிவாஜி கணேசன் தான்டா அவனாண்டா.
இருக்கவே மாட்டேங்க.
ஏய் பையன் 500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். காலையில அம்மா கொடுத்து அனுப்புவாங்களோ என்ன?
ஏய், shut up. Don't talk me.
அலங்காரி அவங்க கிடக்கிறான் பாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு பசி இருக்கின்றது.
பசிக்குதா? எடுத்துட்டு வந்தாங்க.
ஓடி வா ஓடி வா.
போயப்பா விஷ வச்சு சாவடிப்பான்.
என்னங்க, என்னங்க, உங்களுக்காக பால் பாயசம் செய்து வச்சிருக்கிறேன். கேசரி, அல்வா, பால்கோவா. அது மட்டுமா, உங்களுக்காக தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் அரைச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்க.
வேற என்ன?
ஸ்வீட்டு சாப்பிட்டாப்பா இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
அப்படியா? அனைத்தும் போதும்.
முடிஞ்சா கொஞ்சோண்டு சாதம் வச்சுக்கிட்டு ரசம் ஊத்திக்கங்க.
ஐயோ போதும், இதெல்லாம் போதும்.
அப்படியா? புறப்பட்டு ஓடி வாங்க.
அருமையான சாப்பாடுடா, போய் சாப்பிடுற போடா.
ஐயோ, அவனுக்கு கிடையாது அதெல்லாம். அதெல்லாம் ஆம்பளை மட்டும்தான்.
போட்டேன் நான். பொங்கல் நல்ல சோறு கூட கிடையாது.
ஏய் மூடுவாய அலங்காரி. இருந்தாலும் எனக்கு உணவு அருந்த இது மயக்கமாக இருக்கின்றது.
அப்படியா?
அதனால் உன் மடி மீது சற்று நேரம் நான் உறங்க வேண்டும்.
ஐயோ ஐயோ, படுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா ஐயா?
இதுக்கு நான் பாக்கியம் அல்லவா செய்திருக்க வேண்டும்.
உன் மடி மீது உறங்குவதற்கு நான் பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
நாங்க படுக்கணும்னு ஆசை இருக்குது,
என்ன பண்ணி போற? ஏன் வந்து படுக்க போடா வாயில் படி வழியா
படுக்கணும்னு ஆசை இருக்குது. எல்லாம் நம்ம முன்னாடி படுத்துக்கிறாங்களே, அதனால தான் படுக்கிறது கிடையாது. நான்
பாத்துங்க,
புடுறா கால புடுறா இதமா.
காலை புடிடா,
என்ன பண்ணுவேன்? காலை பிடிக்க சொல்ல மாட்டியா? போட்டத்தானே நான்.
புடிடா.
ஐயோ, நீ நல்ல கேள்வி போவேடி. அவா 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 வாய் நான் குடும்பத்தை கெடுக்கிறாள். மூணு இரண்டு வாயில பாரு கட்டி வச்சு.
டேய்,
எப்ப இந்த துணியில எங்க பார்த்தேன்?
ஐயோ அலங்காரி, ஐயோ அலங்காரி, ஐயோ அலங்காரி, அலங்காரி, உன் மடி மீது நான் உறங்கும் தருணத்திலே பொல்லாத கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க என்ன கனவு கண்டீங்க?
ஐயோ அலங்காரி,
கனவா?
என்ன கனவு?
நான் என்ன சொல்வேன், ஏதென்று சொல்வேன் கண்ணே.
கனவு கண்டதை சொல்லுங்க ஐயா.
அலங்காரி கேளடி அலங்காரி கனவு கண்டே.
என்ன கனவா இருக்கும்?
ஐயோ அலங்காரி,
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கனவா?
கனவு கண்டே தங்கை வரவும் கண்டே.
ஐயோ ஐயோ ஐயோ, திருட்டு என் சக்காத்தி வர போறாளா?
கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டேன்.
தங்கை வரவும் கண்ட
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கனவு கண்டு.
கண்ணே அலங்காரி, என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க சொல்றீங்க?
யாரு நல்ல தங்காதா?
உண்மைதானடா,
ஐயா, இது நாள் வரையிலும் வந்தது கிடையாது.
உண்மைதானடா?
தங்கை வருவது போல கனவு கண்டுகிறார்.
ஆமாண்டா.
என்னங்க,
அப்படியே வந்தா கூட நம்ம தங்கச்சிக்கு வயிறோட சாப்பாடு போட்டு நல்லபடியா அனுப்பி வைக்கலாங்க.
இத்தனை ஆண்டு காலமா வராதவங்க எதற்காக வராங்க?
அது சொல்லுங்க முதல்ல.
அலங்காரி 12 வருடமாய் பஞ்சத்தினா,
அப்பா அதோ
ஐயோ, அம்மா அம்மா
12 வருடமாய் பஞ்சத்தினா
ஒரு பஞ்சாபம்
12 வருடமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் நானும் பஞ்சத்தினால்.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி
என்னங்க
12 வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
வாய மூடுங்க. நல்ல தங்கவுக்கு என்னங்க தரல? வாரி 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 கொடுத்தீங்களே யானை மீது குதிரை மீதும்.
உண்மைதானடா?
அண்டாவில 8, குண்டாவில 8, அதுல 8, இதுல 8, உதுல 8, எதுல 8.
ஏ வாய் மூடு. அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு எப்படிங்க பஞ்சம்
அனைத்தும் நான் வாரி வாரி கொடுத்தேனே.
உன் தங்கச்சி மட்டுமா வரா?
வரும்?
அது மட்டும் இல்லை கண்ணே, அது மட்டும் இல்லையடா. ஏழு பிள்ளை ஓடு தாயுமாக,
ஐயோ
ஏழு பிள்ளையோடு தாயுமாக
ஏழு பிள்ளையோடு தாயுமாக வரவும் கண்டி தங்கை அழவும் கண்டி.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
என்னங்க சொல்றீங்க?
தலைவிதி கோலத்தோடு ஏழு பிள்ளைகளோடு என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
எப்படியா முந்தாணி அவரியே, முந்தாணி அவரியே, முந்தாணி அவரியே,
ஐயோ, நீங்க உட்காருங்களேன்.
ஓ கண்ணே, என் மனதம் பதட்டமாக இருக்கிறது
தோல்வியே மோகன வேர்க்குது பாரு தோல்வி. எப்படியா
இருங்க, அவசரப்படாதீங்க.
கண்ணே. ஐயோ
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
முன்னாடி வர ஆம்பளைக்கு தோல்விக்கிற காட்டின ஆம்பளை தொலைக்க மாட்டேன்.
ஐயோ
வேர்க்குது பாரு தோல்வி. எப்படியா
ஐயோ, பட்ட அப்படிருக்கா என்னங்க, அவளுக்கு பஞ்சம் ஒருபோதும் வந்திருக்காது.
ஐயோ அலங்காரி, என் தங்கைக்கு என்ன ஆனது என்று ஒன்றுமே தெரியவில்லையே.
ஏன்னா நீங்க கொடுத்த சிறுவரிசிய அவ உட்கார்ந்து சாப்பிட 7 தலைமுறைக்கு சாப்பிடலாங்க. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படிங்க பஞ்சம் வரும்? அது மட்டுமா என்னங்க, நீங்க கானகம் போயிட்டு வந்திருக்கிறீங்க. அதனால கானகம் போயிட்டு வந்ததுனால உங்களிடத்துல வந்து ரொம்ப மனக்குழப்பம் ஏற்பட்டுச்சுங்க.
அதனால் அப்படியா?
அதனால இது பகல் கனவு, இது பலிக்காது. என்னங்க, கனவு கண்டதினாலே,
பயப்படாதீங்க ஐயா.
என்னடா சொல்ற?
கனவு கண்டதினாலே மன கனவர படலாமா சுவாமி? கனவு கண்டதினாலே கட்டிலுக்கு மேலே,
கட்டிலுக்கு மேலே
என்னடா என்னடா சொல்ற
கட்டிலுக்கு மேலே கற்ப சுந்தர வேலன் நீ.
இது கற்ப சுந்தர வேலனே
கனவு கண்டது நானே.
நீ பார்த்ததாலே.
எனக்கு இது பகல் கனவு ஒரு பொழுது பலிக்காது.
அலங்காரி?
அது மட்டும் கிடையாது, நீங்க கானகம் போயிட்டு வரீங்க.
அப்படியா?
ஒரு கானகம் போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு உடம்பெல்லாம் சூடு தலைவரி ஏறி போச்சு. அதனால எண்ணெய் வச்சு குளிச்சு அனைத்தும் சரியா போயிடும்.
அதனால் அப்படியா?
ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பொம்பளோட முதல் மேல பட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்லைன்னா எரிபுரி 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 சொல்லுவாங்களாம்.
ஆமா, இந்த முந்தாணி மேல படலைன்னா வரவும் போறவங்களாம் சண்டை வாங்குவான்.
ஏய், இருந்தாலும் என்னங்க இந்த சூடு தண்ணி என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
என்னங்க, இது சூட்ட பத்தின வாழ்வு.
இது சூடு உடம்பு
சூட்ட பத்தின வாழ்வு
ஆமாங்க, ரொம்ப சூடாயிடுச்சு. இது சூட்ட பத்தின வாழ்வு, தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பத்தின வாழ்வு.
தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு சூட்ட பத்தின வாழ்வு.
வாழ்வி.
இந்த கனவு ஒரு பொழுதும் பலிக்கவே பலிக்காது.
அப்படி என்றால் என் தங்கைக்கு எதுவுமே ஆகிருக்காது, நலமுறை இருப்பாரா என் தங்கை?
அவங்க நல்லா இருப்பாங்க.
ஐயா, நீ கனவு கண்ட பிரகாரம் உன் தங்கச்சி வந்தா ஐயோ
ஆமாங்க,
வந்தால்
அலங்காரி இருக்கிறா, ஐயோ சூத்திர துணி நிக்காது அவளுக்கு.
நான் பாத்துக்கிறேன். டேய்,
தங்கச்சிய பார்த்தா தலைகீழ அப்படி ஆடுவா ஆட்டம்.
என் மனைவி இருக்கும் பொழுது எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது?
என் குழந்தைடாவோ.
நினைச்சு பாரு, உன் பொண்டாட்டி தலைகீழ ஆடினா எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஏய், வாய முழு என்ன பார்த்தாலும்.
மூடுவாய் அலங்காரி. இருந்தாலும் என் மனமோ சற்று பதட்டமாக இருக்கின்றது.
அப்படியா?
இருந்தாலும் இப்போது நான் எங்கு தெரியுமா செல்ல வேண்டும்? கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்.
ஆகட்டுங்க.
நான் சென்று வரட்டுமா?
ம்,
நான் புறப்பட்டு சீக்கிரமாக வந்து விடுகின்றேன்.
அப்படி ஆகட்டுங்க.
கானகம்.
நான் இங்கே இருக்கிறேன்.
இல்லை, நீ வர வேண்டும்.
அது காட்டுல நடக்க முடியாது என்னால. நான் அம்மா மட்டும் அம்மா சொல்லுவாங்க, நான் செய்வேன். இத்தை எடுத்து இத்தை எடுத்து இதுல வைடா, அத்தை எடுத்து அதுல வைடா, இத்தை எடுத்து இதுல வச்சாதான் அது இது.
நீ என்ன செய்ய போற? எதை எடுத்து எதில் வைக்க போற? எதை எதை எடுத்து?
வைக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை இங்க.
வாடா போகலாம்.
போய் வரட்டா?
நீ போடா.
புறப்படு. வா என் பெண் குழந்தை.
வாய்ந்த பைத்தியமா?
நான் எங்கேயோ இழுதுன்னு பார்த்தேன். கடைசியில எங்க தண்டா வாய்ப்பு குட்டி படிச்சுக்கிறியா? இங்க வா.
பால்வாடி 10 வருஷம் படிச்சேன்.
அத சொல்லு, நல்லா இருப்பேன்.
ஆயாம்மா முட்டை போடுறாங்க.
ஏன்டா இது குடும்பமா கூட்டோடா? பாருங்க பாருங்க, வந்து போட்ட சத்திரமா இது. இங்க வா. அந்த திருட்டு சக்காத்தி, அந்த அனாதை பொண்ணு, அந்த இறந்த பொண்ணு, அந்த புறம்போக்கு பொண்ணு, அவளுக்கு பஞ்சம் வந்துடுச்சாமே. இவன் கனவு காணணும். என்னடா கதை இதெல்லாம்?
எவன்
அவன் தான் இந்த தாலி கட்டினானே, அந்த டோரி கண்ணே, எங்க இருந்து வரான் அவனுக்கு?
நடக்குமா?
கோணக்காரன். எப்படி இதெல்லாம் நடக்க மாட்டா? அவ மட்டும் இவன் கனவு கண்டுற அவன் நாட்டுக்கு வந்தா உங்க அம்மால செத்தாவோ. அவளை பொலி கூட விட்டுருவனா?
ஒரு வேளை வரட்டும், பிறகு பார்த்துக்கலாம்.
வந்தா கீச்சிருவேன்.
நட ஏறி கடை.
போலாமா? டேய், அதே தான். ஏறி கேட்டா ஏறி கேட்டா.